தோண்ட தோண்ட மனித புதைகுழிகளாக காணப்படும் செம்மணி விவகாரம் இன்றைய தினத்தில் சூடு பிடித்திருக்கின்றது. பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு கூடுகள் மீட்கப்பட்ட இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்தை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அவர்கள் சென்று பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை கடந்த முறை நாங்கள் எங்களுடைய Behind the Power நிகழ்ச்சி தொகுப்பிலே வழங்கியிருந்தோம். இன்றைய தினம் அது சாத்தியப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விடயங்கள் தொடர்பில் நாங்கள் ஆராய்வோம், வாருங்கள்.
Behind the power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.
Behind the power நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிலையில் இலங்கையில் மாத்திரமல்ல சர்வதேச ரீதியிலும் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற விடயம்தான் செம்மணி புதைகுழி விவகாரம். பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட சடலங்கள், மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு சிறுவர்களுடைய மனித எச்சங்களும் அங்கே மீட்கப்பட்டிருக்கின்ற நிலை தொடர்பிலும் நாங்கள் பல தடவை இது தொடர்பில் ஆராய்ந்திருக்கின்றோம். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் இலங்கைக்கு வருகின்ற போது குறித்த செம்மணி புதைகுழிக்கும் சென்று அதனை பார்வையிட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை எம்மாலும் இந்த செய்தி தளத்தினூடாக வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர் வோல்டன் டர்க் அவர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்த போது அங்குள்ள சிவில் பிரதிநிதிகள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் தொடர்பில் அவர் கரிசனை கொண்டு அவர்களோடு கலந்துரையாடியிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமல்ல, செம்மணி புதைகுழி பிரதேசத்தையும் அவர் நேரடியாக சென்று பார்வையிட்டிருந்தார். இந்த விடயங்கள் தொடர்பாக அணையா விளக்கு போராட்டம் மூன்று நாட்களாக நடந்து வருகின்ற அந்த இடத்திற்கும் சென்று அங்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருந்ததையும் நாங்கள் செய்திகள் ஊடாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஒரு சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைக்கின்ற ஒரு செயற்பாடாக காணப்படுகின்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் மூலமான செய்தியை நாங்கள் எந்த இடத்துக்கு எந்த தளத்துக்கு கொண்டு செல்ல விரும்புகின்றோம் என்பது தொடர்பான ஒரு கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. வெறுமனே ஒரு நோக்கமாக காணப்பட்டது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வருகின்ற போது அவருக்கு இந்த செயற்பாடு, அதாவது மனித புதைகுழி தொடர்பான விடயத்தை வெளிப்படுத்துவது மாத்திரம்தான் எங்களுடைய கருத்தாக இருந்ததா, அல்லது இவ்வாறான போராட்டங்கள் மூலமாக எங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும், தொடர்ச்சியாக இந்த நீதிக்கான போராட்டங்கள் நாங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தியதாக இருந்ததா என்கின்ற கேள்வி இருந்தது. ஆனால் இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வருகை தந்து அதனை பார்வையிட்டது ஒருபுறம் இருக்க, அங்கு நடந்த சம்பவங்கள் இந்த மூன்று நாட்களாக நடைபெற்ற போராட்டத்தை மிகவும் மலினப்படுத்தி இருக்கின்றது.
அதை பேசு பொருள் என்கின்ற தளத்தில் இருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறது. இதற்கு யார் காரணம்? அங்கு வருகின்ற அரசியல்வாதிகளை விரட்டி அடிப்பது உங்களுடைய நோக்கமாக இருந்ததா, அல்லது இந்த போராட்டத்தை அனைவரையும் ஒன்றிணைத்து நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கருப்பொருளோடு உருவாக்கப்பட்டதா என்கின்ற கேள்வியை இப்போது முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய தலைவர் ஆக இருக்கின்ற சி வி கே சிவஞானம் அவர்கள் குறித்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்த போது இன்று விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் நேற்றைய தினம் அந்த போராட்டத்திலே அவர் கலந்து கொண்டிருந்தார். நேற்றைய மாலை பொழுதில் மத தலைவராக இருக்கின்ற வேலன் சுவாமி அவர்கள் சில அரசியல்வாதிகள் தொடர்பாக முன்வைத்த கருத்தியலின் பின்னராக இன்றைய விஜயத்தின் போது சி வி கே சிவஞானம் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, தேசிய மக்கள் சக்தியினுடைய கடற்றொழில் அமைச்சராக இருக்கின்றவர் சந்திரசேகரன் அவர்களோடு யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ரஜீவன் அவர்களும், அவர்களோடு மாகா மாநகர சபை உறுப்பினராக இருக்கின்ற கபிலன் அவர்களும் இன்றைய தினம் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு ஆளுங்கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இந்த போராட்டத்துக்கு கலந்து கொள்ளுவது இதுதான் முதல் தடவையாக இருந்திருக்கு, இவ்வாறான ஒரு போராட்டத்துக்கு கலந்து கொள்வது. ஆகவே இந்த இப்படியானவர்களை நாங்கள் வைத்துக்கொண்டு நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை முன்னகர்த்த வேண்டிய தேவை இருக்கிறதா, அல்லது நாங்கள் மீண்டும் மீண்டும் கேலிக்கூத்துக்களாக மாறி அரசியல்வாதிகளை அனைவரையும் விரட்டி அடித்துவிட்டு வெறுமனே எங்களுடைய போராட்ட தளத்தை மாத்திரமே வைத்து அந்த இடத்தில் மாத்திரம் நாங்கள் போராட்டத்தை நடத்தி கடையை மூடிவிட்டு செல்ல போகிறோமா என்கின்ற ஒரு கேள்விதான் இங்கே எழுந்திருக்கிறது. நிச்சயமாக ஒரு ஆளுந்தரப்பை சேர்ந்த ஒரு அமைச்சர் இந்த போராட்ட தளத்திலே வந்து இருப்பது, அஞ்சலி செலுத்துவது என்பது இந்த போராட்டத்தை நாங்கள் இன்னும் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் வேறு தளத்தினூடாக நகர்த்துவதற்கும் ஒரு வாய்ப்பாக அமைந்திருந்தது. ஆனால் இது கை நழுவ விடப்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பாக இந்த போராட்டத்தை ஒழுங்குபடுத்தியவர்கள் ஆராய தலைப்பட வேண்டும். இந்த சூழலில் நாங்கள் வெறுமனே மூன்று நாள் போராட்டமாக மாத்திரம் அதனை நடத்திவிட்டு அவரவர் தன் தன் வேலைகளுக்கு செல்வதாக இருக்குமாகிய இருந்தால் இது வெறுமனே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருக்கான ஒரு காட்சி பொருளாகத்தான் இது இருந்திருக்கிறது என்பது மறைக்கப்பட முடியாத உண்மை. நாங்கள் தற்போதும் ஒரு வெறுப்புணர்வு அரசியலை பின்புலமாக வைத்துக் கொண்டு எந்த போராட்டத்தை நாங்கள் நடத்த வழிக்கிட்டாலும் அது அர்த்தமற்றதாக போய்விடும் என்பதுதான் உண்மை. ஆகவே நாங்கள் எங்களுக்கான அணிகளை திரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது.
ஒரு சிலருடைய நலனிற்காக, ஒரு சிலருடைய தங்களுடைய காழ்ப்புணர்ச்சிக்காக இந்த போராட்ட தளங்களை பயன்படுத்துவதை ஏற்பாட்டாளர்கள் கவனித்திருக்க வேண்டும். ஏற்பாட்டாளர்களே கவன தங்களால் இதனை கையாள முடியாத வகையில் இந்த போராட்ட தளம் மாறுபட்டிருக்கிறதா என்பது தொடர்பாக அவர்களை மீளாய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனெனில் எதிர்வரும் காலங்களில் தமிழ் மக்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டுமாக இருந்தால் அது இன்று நடந்த அணையா விளக்கு போராட்டத்தை மறுவடிவமாக அமையக்கூடாது என்பதை அவர்கள் ஆழமாக சிந்தித்திருக்க சிந்திக்க வேண்டும். இவ்வாறான சூழலில்தான் இன்றைய தினம் இந்த போராட்ட தளத்தை சிலர் கேலிக்கூத்தாக மாற்றியிருக்கிறார்கள். உண்மையான மானசீகமாக ஒரு போராட்டம் உருவாக்கப்படுகின்ற போது சில பின்னின்று தங்களுடைய காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்த எண்ணுகின்றவர்களுடைய ஒரு தளமாக இது மாற்றப்பட்டிருப்பது தொடர்பாக ஏற்பாட்டாளர்கள் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். இனிவரும் காலங்களில் தமிழ் மக்கள் ஏற்பாடு செய்கின்ற போராட்டங்கள், அந்த போராட்ட தளத்துக்கு வருகின்றவர்கள் அச்சம் கொண்டு வருவதோ அல்லது அவர்கள் ஊடாக நாங்கள் காய் நகர்த்த வேண்டிய தேவைகள் இருக்கின்ற போது அவர்களை நாங்கள் புறந்தள்ளி செயற்படுத்துவதோ சாத்தியமா என்பது தொடர்பிலும் நாங்கள் ஆராய தலைப்பட வேண்டும். வெறுமனே ஒரு சிலரை மாத்திரம் நாங்கள் நல்லவர்களாக மாத்திரம் காட்டிக்கொண்டு செயற்படுவது சாலச் சிறந்ததாக இருக்காது. ஏனெனில் நாம் கடந்த காலங்களில் நல்லவர்களாக பார்த்தவர்கள் தற்போது கெட்டவர்களாக எமக்கு மாறியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் இன்று நல்லவர்களாக பார்க்கின்றவர்கள் நாளை கெட்டவர்களாகவும் மாறலாம். ஆகவே நாங்கள் யாரை வெறுப்பது, யாரை உள்ளே வைத்து நல்லவர்களாக கணிப்பது என்பது தொடர்பில் நாங்கள் தீர்க்கமான ஒரு முடிவெடுக்க வேண்டும். ஏனெனில் வடக்கு கிழக்கில் ஆழமானதும் ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடியதுமான அழுத்த குழுக்களோ சிவில் அமைப்புகளோ இன்னும் உருவாக்கப்படாத நிலையில் நாங்கள் வெறுமனே ஒரு சிலருடைய செயற்பாட்டு தளத்தில் நின்று இயங்குவது என்பது ஒரு எம்மை ஒரு பலவீனமான தளத்துக்கு கொண்டு சென்று விடுமா என்கின்ற ஒரு கேள்வியோடு இன்றைய கலந்துரையாடலை நிறைவு செய்கின்றேன். நான் உங்கள் நவரத்தினம் கபில்நாத். வணக்கம்.
Behind the power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.